வணக்கம். சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் ஜெய் பீம் அகில இந்திய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பணியாளர்கள் நல சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வானது சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம். அருள்மணியரசு தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக எஸ்சி/எஸ்டி தேசிய நல ஆணையத்தின் இயக்குநர் டாக்டர் ரவிவர்மன் அவர்கள் கலந்து கொண்டார். சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு அருள்மணியரசு அவர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் BR Ambedkar அவர்களுடைய புத்தகத்தை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, எஸ்சி/எஸ்டி ஊழியர்களின் நலன்களை பாதுகாக்க இந்த சங்கம் உருவாக்கப்பட்டதாகவும், எஸ்சி/எஸ்டி வகுப்பை சார்ந்த கல்வியில் பின்தங்கியுள்ள அனைவருக்கும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த சங்கம் முன்னின்று செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஜெய் பீம் அகில இந்திய எஸ்சி/எஸ்டி பணியாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக சென்னையில் இன்று நலச்சங்க நிர்வாகிகள் கூட்டம் மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு மரியாதைக்குரிய இயக்குனர், தேசிய ஆணையத்தினுடைய ஷெட்யூல் காஸ்ட் தேசிய ஆணையத்தினுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் ரவிவர்மன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். அகில இந்திய அளவில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பணிபுரியும் அனைத்து நிர்வாகிகளும் இந்த ஜெய்பீம் நலச்சங்கத்திற்கு வருகை புரிந்து இந்த கூட்டத்தை நிறைவாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அகில இந்திய அளவிலே வந்தது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இங்கே சென்னையிலும் இதற்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பாக நாங்கள் செய்திருக்கிறோம். இங்கு சென்னையில் அதற்கு உறுதுணையாக நம்முடைய ஜாயிண்ட் ஜெனரல் செக்ரட்டரி பாலாஜி அவர்களும், அன்பு சகோதரர் ஏஜிஎஸ் சென்னை 1 விஜயகுமார், அன்பு சகோதரர் சென்னை 2 பிரபு மற்றும் senior vice president Mahesh Babu, vice president all India Lakshmi Narayanan, treasurer Murthy, இன்னும் பல நிர்வாகிகள் மிக சிறப்பாக இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நலச்சங்கமானது முழுக்க முழுக்க எஸ்சி/எஸ்டி மக்களுடைய பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது. வங்கி நிர்வாகமும் இந்த ஜெய்பீம் நலச்சங்கத்திற்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்து உறுப்பினர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறார்கள். இந்த நலச்சங்கத்தின் சார்பாக மத்திய அலுவலகத்தின் எம்டி அவர்களுக்கும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ், ஜிஎம்ஹெச்ஆர் அனைவருக்கும் ஜெய்பீம் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து நிர்வாகிகளுக்கும், பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை புரிந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எம். அருள்மணி அரசு உள்ளிட்ட இணை பொதுச் செயலாளர் பாலாஜி, பொருளாளர் மூர்த்தி, மூத்த துணைத் தலைவர் மகேஷ் பாபு, துணைத் தலைவர் லட்சுமி நாராயணன், கோயம்புத்தூர் மண்டல துணைத் தலைவர் ராஜேஷ், சென்னை மண்டல துணைத் தலைவர் காந்தி, ஹைதராபாத் மண்டல துணைத் தலைவர் ரமேஷ் நாயக், கல்கத்தா மண்டல துணைத் தலைவர் பெப்பிள் கோஸ், அனைத்து இணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், அகில இந்திய துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள், சென்னை 1 மண்டலம் துணை பொதுச் செயலாளர் விஜயகுமார், சென்னை 2 மண்டலம் துணை பொதுச் செயலாளர் பிரபு, செயற்குழு உறுப்பினர்கள், டெல்லி, பாட்னா, கல்கத்தா, ஹைதராபாத், ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட அகில இந்திய அளவில் முக்கிய நிர்வாகிகள், ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினர் ப. இளங்கோவன் மற்றும் மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஏ. சி. குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.